Hi friends, welcome back to Sana Tamil. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் எங்களோட ஆஃபீஸ் இருக்குங்க. அதுதான் நான் உங்களுக்காக சுற்றி காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஆக்சுவலாக இது வந்து நான் ஒரு ஷார்ட்ஸாக போடலான் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பெருசாக போனதுனால சரி ஓகே லாங் வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே போட்டுட்டேன். எங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர் ஃபேரர் பார்க்கில் தான் இருக்குது. நம்ம என்ட்ரன்ஸ் ஆன உடனே அங்கே வந்து ஒரு சேர் அண்டு சோஃபா வந்து இருக்குது. இதுதாங்க எங்களோட ஆஃபீஸ். லெஃப்ட் சைடு வந்து வேற ஒருத்தவங்களோட ஆஃபீஸு, ரைட்டு தான் வந்து நம்மளோட ஆஃபீஸு. இப்போ வாங்க நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே போய் பார்ப்போம்.
சரிங்க, இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரச்சஸ் ரெஸ்டாரண்ட் இருக்குதுங்க, தெரியுமா?
என்ட்ரு ஆன உடனே ஆஸ் யூஷுவல் சோஃபா போட்டிருக்காங்க. நம்ம யாராவது வந்தாங்கன்னா நம்ம அப்படியே அங்கேயே உட்கார வச்சு நம்ம வந்து பேசலாம் கிளைண்ட்டுனா. அடுத்தது வந்து நமக்கு டீ டைம், காஃபி டைமில் வந்து ஸ்நாக்ஸு, காஃபினா குடிக்கிறதுக்கு சைடில் எல்லாம் வச்சுருக்கோம். அடுத்து வந்து நம்ம டார்கெட் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன ஒர்க் பண்ணுறாங்க, டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு போர்டு எல்லாம் அங்கே இருக்குது. ஸோ ரெண்டு பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் வந்து ரெண்டு டேபிள் அண்டு கம்ப்யூட்டர் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து நைட் டைம் வந்திருக்கனால யாரும் இல்லை, கிளம்பிட்டாங்க. அடுத்தது இவர் தான் எங்கள் ஆஃபீஸோட பாஸு. அவர் வந்து எல்லா டைமும் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. எந்த டைமுக்கு வராங்க, எந்த டைம் போகிறாங்க கூட தெரியாது. ஈவன் சொல்லப்போனால் இங்கேயே கூட படுத்து தூங்கிடுவாங்க. அந்த மாதிரி அவங்கன்னா வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது ஃபுல்லுமே வந்து கபோர்டு, கபோர்டு நம்ம ஃபைல்ஸு எல்லாமே வந்து இங்கே அப்படியே செட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது முக்கியமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் தான். எங்கள் மாமனார் வந்து இவங்க வீட்லேயும் இருப்பாங்க, எங்கள் ஆஃபீஸ்லேயும் இருப்பாங்க. முதல்ல முதல்ல நாங்கள் சாமி வைக்கிறோமோ இல்லையோ எங்கள் மாமனாரை வந்து அங்கே வச்சுடுவோம். ஏன்னா அவர் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஓவரால் இதுதான் எங்களோட ஆஃபீஸு. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆஃபீஸை வந்து ஆரம்பித்து மோர் தென் டென் இயர்ஸ் ஆகிடுச்சி. டூ தௌசண்ட் நைன் டென்லேருந்தே நான் வந்து இன்னொருத்தவங்க இன்னொரு ஆஃபீஸில் வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் எனக்காக இவர் வந்து இந்த ஆஃபீஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே வந்தது. ஸ்டில் இந்த ஆஃபீஸ் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. சைட் பை நம்மளோட ஆயில் ஆர்டர் இன்றைக்கி வந்திருந்தது. ஸோ அப்படியே ஆஃபீஸ்லேயே உட்காந்து எழுதி போஸ்ட்டும் பண்ணியாச்சு. ஆஃபீஸில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமு, அவ்வளோதான். இதுதாங்க ஆஃபீஸு. இதிலே வந்து அட்டாச்மெண்ட்டாக எல்லாமே. நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பார்த்துட்ருக்குறேன். அப்பப்போ தான் வேலை பார்ப்பேன். முன்ன மாதிரி ஃபுல்லாக வந்து இன்வால்வ் ஆக முடியாது. ஏன்னா நமக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குல்ல, அதிலே வந்து நம்மளோட டைம் வந்து எனக்கு வந்து சரியாக போகுது. அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களோட ஆஃபீஸ் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணது. ஹோப் உங்களுக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்தது. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.